திருமதி Jeya Maran அவர்கள். இவங்க கதை சொல்கிற மாதிரி நல்லா அற்புதமாக கதை சொல்லுவாங்கன்னு வேறு சொல்கிறாங்க. இல்லை, இப்போ கதை சொல்கிறது நிறைய வந்துருச்சு. எங்கள் எங்கள் பாரதி பாஸ்கரும் கதை சொல்கிறார், நல்லா கதை சொல்கிறார். அதனால் இவர் ஒரு கதை சொல்கிறாங்களாம். வாங்கம்மா, கதையாக சொல்லிடாதீங்க, யதார்த்தத்தை சொல்லுங்க.
சரி,
சரி.
நன்றிங்க ஐயா. சங்ககாலத்தில் கரிகால் வளவன் தமிழ் புலவர்களுக்கு பொன்னாலான தாமரையை பரிசாக கொடுத்தாராம். அந்த மாதிரி இந்த காலத்தில் பொன் தாமரையை, பத்மஸ்ரீயை பட்டமாக பெற்றிருக்கும் நம்முடைய நடுவர்
ஆ,
தமிழறிஞர் சாலமன் பாப்பையா ஐயா அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்தி வணங்குகிறேன்.
இதை நான் கடிச்சது வந்தேன். ஆமாம். ஆ
ஐயா, நான் ஐஸ் போடுறதுக்காக சொல்லலைங்க ஐயா, உங்களை நேரில் வாழ்த்த வேண்டும் என்கிற ஆசையில் தான் சொன்னேன்.
ம் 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 ஓ
நான் மதுரைக்காரி. மீனாட்சி அம்மையினுடைய இந்த மண்டபத்தில், அதுவும் ஐயா முன்னாடி நின்று பேசுறது நான் மதுரையில் பேசுவது போலவே எனக்கு இருக்கிறது. இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த ஹியூஸ்டன் பாரதி கலைமன்றத்திற்கும் கணேஷ் ரகு அண்ணா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ம்
இங்கே வந்து இருக்கும் பெரியவர்கள், என் கண் முன்னால் தெரிகிறவர்கள் டாக்டர் சொக்கலிங்கம் ஐயா, சாம் கண்ணப்பன் ஐயா, ஏனைய பெரியவர்கள், அமெரிக்காவின் மதுரையான ஹியூஸ்டன் மாநகர மக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இடையே உள்ள உறவு இந்த காலத்தில் அல்லலாகவே இருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய தலைப்பு.
ம்
ஐயா, உண்மையில பிள்ளைகளுக்கும் நமக்குமான உறவு ஆனந்தமா இருக்கணும்னா முதல்ல பேசணும்லங்க ஐயா.
யாரு?
ரெண்டு பேரும் தான், பிள்ளைகளும் நம்மளும் தான். அதுக எப்ப பார்த்தாலும் இந்த ஐபேடுக்குள்ளேயே மண்டையை விட்டுக்கிட்டு இருக்குதுங்க.
எதுக்குள்ள?
ஐபேட் அது இல்லாத வீடே இல்லைங்க ஐயா.
ஆ.
ரெண்டாவது படிக்கிற பிள்ளை, ஏழு வயசு தான், பள்ளிக்கூடத்துல இருந்து வருது. அம்மா கேட்குறாங்க, இன்னைக்கு என்னடா ஸ்கூல்ல நடந்துச்சு? நத்திங். எதை கேளு, யா குட், ஒரு வார்த்தையில தான். I don't know. பேரை தவிர எதை கேட்டாலும் I don't know தான். கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆயிட்டா கையில் இது இருக்கும், அம்மா keep talking, I am listening. அதை மட்டும் கையில இருந்து வாங்கிட்டோம்னா கையெல்லாம் அப்படியே நடுங்கும். ஒரு டேய் உனக்கு பாடம்லாம் புரியலைன்னா கேளுடா நான் சொல்லித்தரேன் அப்படின்னா, அம்மா don't worry அப்படிங்கும். ஐயா, டோன்ட் ஒரின்னா நீ கவலைப்படாதேன்னு அர்த்தம் இல்லை, நீ தலையிடாதேன்னு அர்த்தம்.
ஓ, ஏ இது விளங்கலையா ம்.
ஆமாம் கேட்கும் போது கடுப்பா வருமா இல்லையா? இதைத்தான் அவங்க ஆனந்தம்னு சொல்ல வந்திருக்காங்க. ஐயா, எங்களுடைய அலுவலகத்தில் சிண்டி அப்படின்னு ஒரு அம்மா வேலை செய்கிறாங்க, அமெரிக்கர். அவங்க ஒரு நாள் ஃபோனில் ஒரு ஃபோட்டோவை எல்லார்ட்டையும் காட்டிகிட்டு இருந்தாங்க. எல்லாரும் அதை பார்த்துட்டு wow that's so cute, congratulations அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன தாண்டா அந்த ஃபோட்டோவில் இருக்குன்னு பார்த்தா அவங்க ஏன்ட்டையும் காட்டினாங்க. அவங்களோட பதினாலு வயசு பையன் ஒரு பொண்ணோட டேட்டிங் போயிருக்கான், ஃபர்ஸ்ட் டேட். அதை அவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து எல்லார்ட்டையும் காட்டுறாங்க. எல்லாரும் கங்க்ராச்சுலேட் வேற பண்ணுறாங்க. நான்
நம்ம நம்ம பிள்ளைங்க தானா போகுதுங்க?
இல்லை, அமெரிக்கர்கள்.
நல்ல வேளை.
ஆ, பார்த்தீங்களா? இப்போ நம்ம எத்தனை வருஷம் அமெரிக்காவில் இருந்திருந்தாலும், அமெரிக்கராகவே மாறி இருந்தாலும், நம்மளோட பதினாலு வயசு பிள்ளைய நம்ம டேட்டிங் அனுப்புவோமா? அப்படியே நம்ம ஏதாவது நமக்கு தெரியாமல் ஒரு வேளை நடந்திருந்தா கூட அதை நம்ம மூடி மறைக்கத்தான் பார்ப்போமே ஒழிய அது நமக்கு பெருமை இல்லை. அப்போது அவங்களுக்கு அதெல்லாம் எதெல்லாம் பெருமையாக இருக்கோ அதெல்லாம் நமக்கு அவமானமாக இருக்குது. அவங்க எண்பது மார்க் வாங்கினாலே பாராட்டுறாங்க, ஆஹா ஓஹோன்றாங்க. நம்ம தொண்ணூத்தஞ்சு வாங்கினாலே ஏன்டா நூறு வாங்கலை அப்படின்னு கேட்குறோம். இதுதான் நம்ம, இதுதான் நமக்கு சொல்லித்தரப்பட்ட கலாச்சாரம். நம்ம இந்த அமெரிக்க கலாச்சாரத்தை நம்ம எங்கேயும் படிச்சுட்டுலாம் வரல, நேரடியாக அனுபவிக்கிறோம். அதுவும் யார் மூலமாக? நம் பிள்ளைகளின் வாயிலாகவே நம்ம அனுபவிக்கிறோம். அப்போ நமக்கு ஒரே பதபதப்பா இருக்கு, பயமா இருக்கு, நிறைய கேள்விகள் இருக்கு. யார்கிட்ட கேட்கறது? அவன்கிட்ட தானே கேட்க முடியும்.
ம்.
கேட்டா, அம்மா நீங்கெல்லாம் இந்தியாவில் வளர்ந்தீங்க, உங்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்லி நம்ம வாயவே அடைச்சிதுங்க. அடுத்து பேசவே முடியலைங்க ஐயா.
ம்.
ஆனால் இந்த நாடு என்ன தெரியுமா சொல்லுது? உன் பிள்ளைகிட்ட போய் ஆல்கஹாலை பற்றி பேசு, ட்ரக்ஸை பற்றி பேசு, டேஷை பற்றி பேசு. டாக்டர் சொக்கலிங்கம் நீங்கள் தான் சொல்லணும், டீனேஜர்ஸ் கிட்ட அந்த டேஷை பற்றி எப்படி பேசுறதுன்னே எங்களுக்கு தெரியல.
அவருக்கு தெரியாத மந்திரமா இங்கே வந்து உட்கார்ந்துருக்காரு.
இப்படி நம்மளும் பேசுகிறோம், ஏதோ தட்டு தடுமாறி பேசுகிறோம், அங்கே ஏறிச்சானே தெரியலங்க ஐயா.
ஆ.
ஆனால் இப்படி கேள்வியாக கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு கல்லூரி வரும்ல, கல்லூரிக்கு போகும்போது இவனுங்களை விட்டு கண்காணாத தூரத்துக்கு ஓடிடணும்டா அப்படின்னு சொல்லி எல்லா பிள்ளையும் அவுட் ஆஃப் ஸ்டேட் காலேஜ் தான் முதல்ல சூஸ் பண்ணும். அங்கே தான் பெஸ்ட் ப்ரோக்ராம் இருக்குது அப்படிங்கும். வேற வழியே இல்லைன்னா தான் இன்ஸ்டேட் காலேஜ். அப்படியே இன்ஸ்டேட் காலேஜுக்கு வந்தால் கூட ஒரு பிள்ளை கூட வீட்டில் இருந்து கல்லூரிக்கு போகாது, எல்லாம் டார்மில் போய் உக்காந்துரும்.
ம்.
நான் கேட்குறேன், நமக்கும் அவர்களுக்குமான உறவு அத்தனை ஆனந்தமாக இருக்குதுன்னா ஏன் பிள்ளைங்க நம்மளை விட்டு தெரிச்சு ஓடுதுங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க.
நம்மளை கண்டாலே பிடிக்கல.
பிடிக்கல, ஆஹா, எங்கேயாவது ஓடிடணும் தான் நினைக்குதுங்க. இதா ஒரு மறு கேள்வியே இல்லை, நீ என்ன படிக்க பிடிக்குதோ அது படிப்பா அப்படின்னு சொல்லிடுறோம். படிப்பு செலவை கூட நாம முழுமையாக ஏத்துக்கிறோம். ஆனா அமெரிக்கர்கள் முழு கல்லூரி படிப்பு செலவை ஏத்துக்கிறது இல்லை, ஆனா நம்ம ஏத்துக்கிறோம். அதுக்கப்புறம் கூட கல்லூரிக்கு போனதுக்கப்புறம் அவன் என்ன மதிப்பெண் வாங்குறான், நல்லா படிக்கிறானா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு அவன் அனுமதி கொடுக்கணும்.
யாரு?
புள்ள, நம்ம புள்ள அனுமதி கொடுக்கணும். இல்லைன்னா நமக்கு தெரியவே தெரியாது.
என்னடா கொடுமையா இருக்குது.
ஆமா, ஆ, நம்ம சொல்லுவோம், தம்பி நம்மளை விட்டு வேற வெளியே போகுதா, அதனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப பயமா இருக்கும். வீட்டில் இருக்கும் போதே ஒன்றும் புரியலை. தம்பி ஒரு நாலு வருஷம்டா ஒழுங்கா படிச்சிடுறா, இந்த டேட்டிங்லாம் இப்போ வேணாண்டா அப்படின்னு சொல்லுவோமா? அம்மா நான் படிக்கிறத படிப்பேன், என்ன மார்க் வருதோ அதுதான். டேட்டிங் இது நாள் வரைக்கும் என்னை பண்ண விடலை, இப்போ நான் பண்ணலைன்னா நல்ல பொண்ணெல்லாம் போயிடும், அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். அதுக்கு அவன் அதுக்கப்புறம் நம்ம தாயே மீனாட்சி நீ விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான்.
அவன் அவனுக்கு ஆ.
ஐயா நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இங்க பேசி பாருங்களேன், பதின்ம வயது பிள்ளைகளை வைத்திருக்கிற பெற்றோர்கள் எல்லாரும் மன உளைச்சல்ல தான் இருப்பாங்க இங்க.
இங்க
ஆமா ஆமா. ஆனா அவங்க மாதிரி மூணு பேர் மட்டும் மேடைக்காக வந்து நான் அழுகலையே கண்ணு வேர்க்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் தனியா பேசி பார்த்தீங்கன்னா புலம்பு புலம்புன்னு புலம்புவாங்க. அதுக்காக எங்க பிள்ளைகள் எல்லாம் கெட்டு போயிருச்சுன்னு நான் சொல்ல வரலங்க ஐயா.
ம், ம்.
நாங்கள் அத்தனை பேரும் ஒரு கனவை சுமந்து கொண்டு இங்கே வந்தோம். எங்க பிள்ளைகளை எப்படியாவது நல்லா படிக்க வச்சிடணும், ஒழுக்கமா வளர்த்துடணும்னு போராடுகிறோம். உண்மையில் அது ஒரு போராட்டம் தான். அந்த போராட்டத்துக்கு நடுவுல இயல்பாக இருக்க வேண்டிய பாசம் இல்லாமல் போகிறது. அந்த உறவு சற்று அல்லாடித்தான் போகிறது. இதுதான் எங்களுடைய வாதம்.
ஓ.
சரி, இப்ப அடுத்து கல்யாண வயசு வரும் பாருங்களேன் ஐயா. இப்ப படிச்சு முடிச்சுட்டான்ல, இப்போ நம்ம அந்த கல்யாண வயசு வரும்போது நம்ம வந்து இந்த மல்டிபிள் பர்சனாலிட்டியா மாறணும். இந்த அன்னியன் படத்துல வரும்ல, அது மாதிரி ஒரு நேரம் அமெரிக்க பெற்றோரா இருக்கணும், ஒரு நேரம் இந்திய பெற்றோரா இருக்கணும்.
ஐ, ஆ.
எப்படின்னு சொல்றேன் பாருங்க. ஆஹ் அவன் வந்து யாரை கூட்டிட்டு வந்தாலும் இந்த சிவில் ரைட்ஸ் ஆக்ட்ல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, சாதி மத இன நிற மொழி பாலின பேதம் இல்லாமல் யாரை கூட்டிட்டு வந்தாலும் சரி,
என்ன வேறுபாடு இல்லாம
பாலின வேறுபாடு கூட இல்லாமல்.
அவன் தான் ஆண்டவனுக்கு அருகில் இருக்கிறான்.
அதுக்கப்புறம் இந்த கல்யாண செலவுன்னு வரும் பாத்தீங்களா, அப்ப மட்டும் என் பிள்ளைக்கு திருமணம் செய்து வைப்பது என்னுடைய தலையாய கடமை அப்படின்னு பதவி பிரமாணம்லாம் எடுத்துக்கிட்டு டபக்குன்னு இந்திய பெற்றோரா நம்ம மாறிடணும்.
ஆ.
மாறி நம்ம கல்யாணம் செஞ்சு வைக்கணும். ஆனா அப்ப கூட அவன் சொல்லுவான், நம்ம நினைப்போம் அமெரிக்கால கல்யாணம் பண்ண போறோம், எல்லாரையும் கூப்பிட்டு நல்லா பண்ணுவோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அவன் பிள்ளைங்க வந்து சொல்லும், இது எங்க கல்யாணம், எங்களுக்கு தெரிஞ்சவங்களை மட்டும் கூப்பிடுங்க, எங்களுக்கு தெரியாதவங்களை எல்லாம் நீங்க கூப்பிட வேண்டாம்.
ஆமாங்க, அவன் மொய் செய்யணுமா இல்லையா நாளைக்கு? அது ஒரு கஷ்டம் இருக்கும்ல.
ஆமா, இல்லைங்க ஐயா, எல்லாத்தையும் நம்ம தலையில கட்டிட்டு போயிடுவாங்க, அவங்கெல்லாம் செய்யறது இல்லை மொழி திருப்பி அப்படின்னு சொல்லி பாவம் பார்த்து நம்மளுக்கு ஒரு நூறு சீட்டு அவங்க கொடுப்பாங்க.
ஆ.
நம்ம செலவு பண்ணுவோம், யார் வரணும் வரக்கூடாதுன்னு அவங்க தான் முடிவே பண்ணுவாங்க.
ஓ,
ஆமா, இப்ப நம்ம கல்யாணம்லாம் எப்படி நடந்தது? இப்ப என் கல்யாணத்தப்போ எங்க அப்பா திடீர்னு ஒருத்தரை கூட்டிட்டு வந்து என் முன்னாடி நிறுத்தி, இந்த மாமா யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்டான். நான் சத்தியமா அவரை முன்ன பின்ன பார்த்ததே இல்லை, எனக்கு தெரியாது அப்படின்னு. நீ ஒரு மாச குழந்தையா இருந்தப்போ உன்னைய பார்க்க வந்தாங்க, உன்னைய போட்டோ எடுத்துட்டு சிங்கப்பூருக்கு கொண்டு போய் கலர் போட்டு திருப்பி அனுப்புனாங்க, அதுதான் நம்ம வீட்டுல மாட்டியிருக்கு அப்படின்னா. நான் அவரை பார்த்ததே இல்லைன்னு சொன்னேன்ல, மன்னிச்சிருங்க, ஒரு மாசம் குழந்தையா இருந்தப்ப நான் அவரை பார்த்துருக்கேன், அவர்லாம் என் கல்யாணத்துக்கு வர்றாரு. நான் ஏதாவது சொன்னேனா, என்னால் ஏதாவது சொல்ல முடிஞ்சிச்சா? அவங்க கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அவங்க கழுத்தை நீட்ட சொன்னவருக்கு நான் நீட்டினேன், அவ்வளோதான். ஆனால் அப்படியெல்லாம் நம்ம பிள்ளைகளை இங்கே நம்ம இருக்க சொல்லலைங்க ஐயா. அவங்க இஷ்டப்பட்டவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நம்ம பரிபூர்ணமாக சம்மதிக்கிறோம், நமக்கு அது சந்தோஷம்தான்.
அது அதுக்கு தான் அவன் ஒரு ஆணை கூப்பிட்டு வந்திருக்கான்ல.
அதான் எதுவும் அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுலே நமக்கு சந்தோஷம்தான், இதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனால் நீ உன் கடமையை மட்டும் செய், எந்த உரிமையையும் என்னிடமிருந்து எதிர்பார்த்து விடாதே என்று மறைமுகமாக சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறதே அப்போ வலிக்குதுங்க ஐயா.
ஐ, ஆ
அமெரிக்கால வந்து விளையாட்டா சொல்லுவாங்க ஐயா, உன் ப உன் பிள்ளை அவன் கல்யாணத்துக்கு உங்களையாவது கூப்பிட்டான்ல சந்தோஷப்படுங்க அப்படின்லாம் விளையாட்டா சொல்லுவாங்க. உண்மையில அது சந்தோஷம் இல்லைங்க ஐயா, அது சகிச்சுக்கிறது அவ்வளவுதான். ஏன்னா இதுக்கெல்லாம் நம்ம கையெழுத்து போட்டுட்டு தான் வந்திருக்கோம் இங்க. அந்த ஆன்சைட் ஆஃபர்னு ஒண்ணு கொடுத்தான்ல, அப்ப நம்ம அதுல கையெழுத்து போட்டோமா இல்லையா? அப்பவே இது எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம கையெழுத்து போட்டுட்டோம்.
போட்டாச்சு.
ஆமா, அதனால இதெல்லாம் நம்ம சகிச்சு ஆகணும். அதுக்காக இது ஆனந்தம் இல்லை, சகிச்சுக்கிறோம் அவ்வளவுதான்.
ஆ
சரி, இப்ப அமெரிக்கால வளர்கிற நம்முடைய பிள்ளைகளோட தான் இந்த உறவு கொஞ்சம் உரசலா இருக்கு. இப்ப இந்தியால இருக்காங்களே நம்முடைய வயதான பெற்றோர், அவங்களோட நம்முடைய உறவு எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்க தான் போங்க போங்க, நாங்க இப்ப வாங்க வாங்கன்றாங்க.
ஏய்
எப்படி பாதியில விட்டுட்டு வர்றது? இந்த படிக்கிற பிள்ளைகள்லாம் நம்ம கூப்பிட்டா வருமா? அட ஒரு வெக்கேஷனுக்காவது இந்தியாவுக்கு வருதா? நம்மளும் ஒவ்வொரு தடவையும் போய் பார்த்துட்டு வரும்போது ஐயோ வயசானவங்க முடியாதவங்க தனியாக விட்டுட்டு வர்றோமேங்கிற குற்ற உணர்வு நமக்கு ஒரு பக்கம் இருக்கு. அவங்களும் நல்லா ஃபோனில் பேசுகிறா, ரெண்டே வாரம் தான் வர்றா, நம்ம கூட இருந்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு பிள்ளை இல்லையேங்கிற கவலை ஒவ்வொரு தரம் நம்மளை வழி அனுப்பும் போதும் அந்த கண்ணீரில் தெரிகிறது. என்ன செய்யறது? அப்போ அந்த பக்கமும் உறவு லேசா ஆட்டங்கண்டு போய் தான் இருக்கு. அப்போ இங்கிட்டும் இடி வாங்கி அங்கிட்டும் இடி வாங்கி சாண்ட்விச்சுக்கு நடுவுல வச்ச தக்காளி மாதிரி நசுங்கி போன தலைமுறை நாம்.
ஏய்
ஆமா, அதனாலதான் முடிச்சிருவேங்க ஐயா.
ஆ எப்படி?
அதனாலதான் நமக்கெல்லாம் முப்பது வயசுலயே இந்த தலைமுறை ஆள்களுக்கு ஐயா முப்பது வயசுல பெற்றோர் ஆனோடனே முடி நரைச்சு போகுது.
ஆ ஆ
ஆமா, என்ன கா நான் ஒன்றும் சும்மாலாம் சொல்லலைங்க ஐயா. நம்ம சங்க காலத்துல பிசிராந்தையார்னு ஒரு புலவர் இருந்தார். அவருக்கு ரொம்ப வயசானதுக்கு அப்புறம் கூட முடியே நரைக்கலையாம். எல்லாரும் அவர்கிட்ட என்னங்க உங்களுக்கு முடியே நரைக்கல அப்படின்னு கேட்டாங்களாம். அவர் சொன்னாரா, எனக்கு கவலையே இல்லை, என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் என்னோட இணக்கமாக இருக்காங்க, அதனால எனக்கு முடி நரைக்கலைன்னாராம். இப்போ புரியுதா ஐயா?
ம், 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 ம்.
இங்கே இருக்கிற பெற்றோர் ரெண்டே வகை. ஒன்று டை போடுற அளவுக்கு முடி இருக்கிறவங்க, இன்னொன்று டை போடுற அளவுக்கு கூட முடி இல்லாதவங்க. அவ்வளோதான்.
என்ன மாதிரி?
ஆ,
ஆ.
நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமையா, அருமையா.